ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى، إلى آخر الحديث، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: اجتنبوا الخمر فإنه فإنها أم الخبائث، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கண்ணியமாக வாழ வைப்பதற்காக வேண்டியே தீமைகளை தீமைகளாக கண்களுக்கு காண்பித்தான். பாவங்களை பாவங்களாக காண்பித்து அதன் மீது வெறுப்பை உண்டாக்கினான். முஃமின்களை குறித்து அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்லும்போது, வலாக்கின் அல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும். உங்கள் உள்ளத்தில் அல்லாஹ் ஈமானை பிரியமுள்ளதாக ஆக்கினான். வக்கர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். உங்கள் மீது, உங்களிடத்திலே, உங்கள் உள்ளத்தில் குஃப்ரையும் பாவம் செய்வதையும் அல்லாஹுக்கு மாறு செய்வதையும் வெறுப்பான ஒன்றாக ஆக்கினான் என்று குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். அப்படியானால் முஃமின்களுடைய உள்ளம் என்பது பாவத்தை வெறுக்க வேண்டும், ஈமானை பிரியப்பட வேண்டும். பாவங்கள் எவ்வளவோ இருக்கிறது இல்லையா? ஷிர்கிலிருந்து தொடங்கி அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதிலிருந்து தொடங்கி பெரும் பாவங்கள் என்றும் சிறிய பாவங்கள் என்றும் எவ்வளவோ பெரிய லிஸ்ட் இருக்கிறது. சிறிய பாவங்களை பொறுத்தவரை அந்த பாவங்களை நாம் செய்து விட்டால் அதன் பின்பு நம்முடைய துஆக்களோ அல்லது நம்முடைய நல் அமல்களோ ஏதேனும் ஒன்று நடைபெற்றுவிட்டால் அந்த பாவம் அழிந்துவிடும். ஹதீஸில் நிறைய அது குறித்த வார்த்தைகள் வருது. ஒருவர் இன்னொரு மனிதரிடத்திலே சலாம் சொல்லி முசாஃபஹா செய்தார், அவர்களுடைய கைகள் பிரியும் முன்பு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. என்ன பாவங்கள்? சிறிய பாவங்கள். ஒரு மனிதர் ஒது செய்கிற போது முகத்தை கழுவினார், முகத்தின் வழியாக நடைபெறக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. என்ன பாவங்கள்? சிறிய பாவங்கள். இப்படியாக சிறியதுமாக பெரியதுமாக நிறைய பாவங்கள் உண்டு. இப்ப நான் சொல்ல வர்றது, இந்த பாவங்களுக்கெல்லாம், குறிப்பாக பெரும் பாவங்களுக்கெல்லாம் தலையான பாவமாக இருப்பது மது அருந்துவது.
மற்ற பாவங்கள் எல்லாம் செய்வதற்கு மனம் வர வேண்டும். காரணம் நான் சொன்னேன் இல்லையா, கர்ரக இலைக்கும் உல் குஃப்ர உல் ஃபுசூக வல் இஸ்யான். நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் பாவங்கள் செய்வதை, அவனுக்கு மாறு செய்வதை வெறுப்பானதாக ஆக்கியிருக்கிறான். மற்ற பாவங்களின்பால் நம்முடைய உள்ளம் அவ்வளவு சீக்கிரம் போகாது. விபச்சாரம் செய்வதோ திருடுவதோ இது போல ஒரு மோசமான காரியத்தின்பால் உள்ளம் உடனே போகாது. ஆனால் ஒரு மனிதர் மதுவை கொஞ்சம் அருந்தி விட்டாலும் இந்த பாவங்கள் எல்லாம் அவருடைய கண்ணுக்கு நன்மைகளாக தெரிஞ்சது. நபி அவங்க சொல்லுவாங்க, இஜ்தனிபுல் ஹம்ர, நீங்கள் மதுவை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள், மது அருந்துவதை விட்டும் நீங்கள் விலகி கொள்ளுங்கள். ஏன்? ஃபஇன்னஹா உம்முல் ஹபாயிஸ், அதுதான் பாவங்களுக்கெல்லாம் தாய் அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை செஞ்சிட்டா எல்லாமே நடைபெற்றுவிடும். இதில் இந்த இந்த ஹதீஸுக்கு தோதுவாக ஒரு நிகழ்வை சொல்வார்கள். முன்னொரு காலத்திலே ஒரு பெண்மணி ஒரு ஒரு வணக்கசாலி ஒருவரை விரும்பினாளாம். இபாதத்துடைய மனிதர், என்றென்றும் இபாதத்திலேயே நாட்களை நேரங்களை நிமிடங்களை கழித்துக் கொண்டிருப்பவர், அவரை விரும்பி இருக்கிறார். அவர் அவளின் பக்கம் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. காரணம், அவருடைய இன்பமெல்லாம் இபாதத்தில் இருந்தது. என்ன செய்தால் அவரை பொய் காரணம் சொல்லி தன் வீட்டிற்கு வரவழைத்தார். ஏதோ தன்னுடைய ஒரு ஒரு ஆளை அனுப்பி, அடியாளை, ஒரு காதிமை, ஒரு சேவை பணியாளரை அனுப்பி அவர் வேற ஏதோ ஒரு ஒரு சரியத்துடைய காரியம் இருப்பதாக சொல்லி வீட்டிற்கு வரவழைத்து, வீட்டிலே அவள் அமர்ந்திருக்கிறாள். பக்கத்திலே ஒரு சிறுவன் இருக்கிறான். அதற்கருகிலே மது பாட்டில் இருந்தது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த பெண்மணி அப்பதான் சொல்லிச்சான், நான் உங்களை வந்து சரியத்துடைய காரியங்களுக்காகவெல்லாம் உங்களை வரவழைக்கலை, என்னோடு நீங்கள் தவறாக நடந்து கொள்ளணும் என்பதற்காக வேண்டிதான் வரவழைத்தேன் என்று சொன்னார். அவர் உடனே, அல்லாஹ், எவ்வளவு பெரிய பாவத்தின் பக்கம் அந்த அம்மா அழைக்குது, விபச்சாரத்தின் பக்கம் அல்லவா அழைக்குது, அதன் பக்கம் நான் போக மாட்டேன். அந்த பெண்மணி சொல்லிச்சு, அப்படியானால் ஒன்று என்னோடு நீங்கள் தவறாக நடந்து கொள்ள வேண்டும், அல்லது இந்த மதுவிலே கொஞ்சம் அருந்த வேண்டும், அல்லது இதோ இங்கே இருக்கும் இந்த பையனை நீங்கள் கொலை செய்ய வேண்டும். மூணுமே ஷர்ரு தான், சந்தேகமே இல்லை. சில சமயத்தில் அல்லாஹ் இப்படியும் சோதிப்பானாம். என்னன்னா, ரெண்டு ஷர்ருகளை கொடுப்பான். அந்த ரெண்டு ரெண்டு தீமைகளை, அந்த ரெண்டு தீமைகளில் ஒன்றை நம்முடைய கண்களுக்கு இனிமையானதாக காட்டுவான். நாம எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். இப்போ அந்த மனிதர் நினைச்சாரா, விபச்சாரம் செய்வது பெரிய பாவம், கொலை செய்வது அதை விட பெரிய பாவம், அதுக்கு பேசாம இந்த மதுவில கொஞ்சத்தை அருந்திட்டு கிடுகிடு வெளியே போயிடலாம் அப்படின்னு நினைத்தார். அதான் அந்த நினைப்பு தான். மதுவிலே கொஞ்சம் அருந்தி விட்டு நாம சென்று விடலாம் நினைத்தார். கொஞ்சம் அருந்தினார். ஜிதீனின்னு சொன்னார்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் என்று சொல்லி அதன் பின்பு எல்லா காரியங்களையும் செஞ்சிட்டார், எல்லா பாவங்களையும் செய்து விட்டார். இதைத்தான் நபி அவங்க சொல்லுவாங்க, இஜ்தனிபுல் ஹம்ர, மதுவை தவிர்த்து கொள்ளுங்கள், ஃபைன்னஹா உம்முல் ஹபாயிஸ். இந்த உலகத்தில் நடைபெறுகிற எல்லா குற்றங்களுடைய பின்னணியிலும் அது படுமோசமான குற்றமாக இருக்குமே ஆனால், உதாரணமாக இந்த இந்த விபச்சாரம் போன்ற குற்றமாக இருக்குமே ஆனால், இந்த பாலியல் குற்றங்களாக இருக்குமே ஆனால், இந்த எல்லா குற்றங்களுக்கு பின்னாலும் இருப்பது மது அருந்தக்கூடிய தன்மைதான். ஒரு மனிதன் மதுவை விட்டு விலகிவிட்டால் உண்மையிலேயே அவனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. காரணம், இதன் மூலமாக நடக்கிற பாவங்கள் நிறைய. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனின் மூலமாக மதுவை ஹராமாக்கினான். அரபுகள் ஒன்றும் இஸ்லாம் வரும் முன்பு பெரிய யோக்கியர்கள் அல்ல. இஸ்லாம் வரும் முன்பு, இஸ்லாம் தோன்றும் முன்பு, இஸ்லாம் தோன்றிய பிறகும் கூட சில பல பாவங்கள் தடுக்கப்பட்டிருந்தாலும் மதுவினுடைய அந்த மது என்கிற அந்த பாவம், மது அருந்துதல் என்பது கொஞ்சம் இருந்தது. காரணம், அவர்களிடத்தில் அது ரொம்ப ஊறி போய் இருந்ததால் அல்லாஹ் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் தடுத்தான், கட்டம் கட்டமாக தான் தடுத்தான். முதலில் என்ன சொன்னான்? ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ். மதுவிலேயும் சூதாட்டத்திலேயும் அது பெரிய பாவம் தான், ஆனாலும் அதில் சில நன்மைகள் உண்டு என்று சும்மா அல்லாஹ் சொன்னான். நன்மைகள்னா பெரிய மார்க்க ரீதியான நன்மைகள் அல்ல, இந்த ஏற்படுகிற கொஞ்ச நஞ்ச சந்தோஷங்கள், அந்த சூதாட்டத்தில் கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச பணங்கள், இது அல்லாஹு தாலா நன்மை என்று பிரயோஜனமான விஷயங்கள் என்று சொன்னான். அதற்கு பின்பு ஒரு முறை மது அருந்துவிட்டு சஹாபாக்கள் தொழுகையிலே நின்று சூறாவை மாற்றி மாற்றி ஓதுகிறார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்கிற சூறாவை ஓதி ஒரு சஹாபி மதுவுடைய, அதாவது மது அருந்திய நிலையில தொலை வைத்தார். அந்த ஆயத்தை ஓதுகிற போது லா அபுது மா தஅபுதுன்னு இருக்கும். லா அபுது மா தஅபுதுன்னு இருக்கும். அவர் எப்படி ஓதித்தார்? மதுவினுடைய அந்த போதையில் அபுது மா தஅபுதுன்னு ஓதித்தார். அப்பதானே இன்னும் தொழுகை ரீதியான சட்டங்கள் எது தொழுகையை முறிக்கும் என்றெல்லாம் இனிமேதான் வரணும். அப்ப இது பெரிய பிரச்சனையாகி நாயகத்திடத்துல போச்சு. அப்ப அல்லாஹ் ஆயத்திறக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இன்றைக்கு ஓதுன ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. மூமின்களே, நீங்கள் போதையோடு தொழுகைக்கு போகாதீங்க. அப்படின்னா என்ன பொருள்? தொழுகைக்கு வெளியில மது அருந்தலாம் என்று சில சஹாபாக்கள் புரிந்து கொண்டு தொழுகை நேரத்தில் மட்டும் அவங்க குடிக்க மாட்டாங்க, மற்ற நேரத்துல குடிச்சிட்டு. யோசித்து பாருங்கள், மதுவை அருந்துவது என்பது மனிதனுடைய உயிரையும் கொன்று விடுகிறது. காரணம், அதன் மீது ஏற்படக்கூடிய ஒரு ஈர்ப்பு. குர்ஆன், ஹதீஸ் எதுவெல்லாம் நம்மை ஈர்க்குமோ துன்யாவிலே அதன்பால் போக வேண்டாம் என்று சொன்னது. காரணம், அது சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லாது. ஒரு மனிதன் பெரும் பாவங்களை விரும்புவானே ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக அவனை ஈமானை விட்டு வெளியாக்கி விடுகிறது. காரணம், பெரும் பாவம் என்பது உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஒரு கரும் புள்ளியை போல. கரும்புள்ளி பெருக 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 உள்ளம் அப்படியே மரத்து போய் மரணித்து போய் அங்கே இருக்கக்கூடிய ஈமானும் அதிலிருந்து விடைபெற்றுவிடும். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதாவது பெரும்பாவிகளாக துனியாவிலிருந்து அல்லாஹ்வை சந்திப்பவர்கள் ஈமானோடு சந்திப்பார்களே, ஆனால் பெரும்பாவிகளாக அல்லாஹுவை சந்திப்பவர்கள் ஈமானோடு சந்தித்தால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டத்தில் சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் பெரும்பாவங்களிலிருந்து விலகி நீங்கி ரப்பை சந்திக்க வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹும் ரசூலும் பாவங்களை பாவங்களாக நமக்கு காண்பித்தார்கள். எந்த இடத்திலும் பாவங்களை நல்லதாக காண்பிக்கல. அது யார் வேலை தெரியுமா? ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தான் என்ன செய்வான்? பாவங்களை அப்படியே அலங்கரித்து காண்பிப்பான். அவனுக்கு என்னன்னா எப்படியாவது ஆதமுடைய மக்களை மனிதர்களை வழி கெடுக்கணும். அல்லாஹுடைய ரசூலுடைய விருப்பம் என்னன்னா எப்படியாவது மனிதர்களை நன்மையின்பால் அழைத்து அதன் மூலமாக சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போயிடும். அப்படியானால் நாம் யோசித்து பார்க்கிறோம். இப்ப அதற்கு பின்பு அந்த மதுவினுடைய மூன்றாவது ஆயத்து, மது என்பது அது ஒரு அசுத்தம், அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் வசனம் இறக்கிறான். அதற்கப்புறம் மதுவை இல்லாமல் ஆயிடுச்சு. இன்னைக்கும் இஸ்லாமிய மிகப்பெரிய ஒரு சாதனை என்னவென்றால் பூரண மது விலக்கு என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் இருக்கிறது. சிலர் அருந்துவதை பற்றி நாம் இங்கே பேசவில்லை. ஆனால் மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்ட லிஸ்டுகளிலே வரிசைகளிலே மது அருந்துதலும் இருக்கிறது. காரணம், அது துன்யாவிலேயும் நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்துவிடும். மறுமையில் அப்படி மதுவை அருந்து விட்டு வரக்கூடிய நபர்களுக்கு நரகத்திலே தீனத்துல் ஹபால் என்கிற ஒரு அசுத்தமான நீரிலிருந்து அவருக்கு நீர் புகட்டப்படும் என்று வருகிறது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் பாவங்களை பாவங்களாக நம்முடைய உள்ளத்தில் நினைக்க வேண்டும். சில சமயம் நமக்கு அல்லாஹ் ரெண்டு தீமைகளை கொண்டு சோதித்தால் அதில் எது இலகுவான தீமையோ அதை எடுத்துட்டு போயிடணும். எது ரொம்ப கனமான தீமை, எது மற்ற எல்லா தீமைகளின் வாழ் அழைக்குமோ அதன் பக்கம் நாம் சென்று விடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, லைசல் ஃபத்தினு மன் அரஃபல் ஹைர வ ஷர்ர. ஹைரையும் ஷர்ரையும் அறிந்திருப்பவன் மட்டும் புத்திசாலி அல்ல. இன்னமல் ஃபத்தினு மன் அரஃப ஹைர ஷர்ரைனி. ரெண்டு ஷர்ரிலே ரெண்டு தீமையில் எது சிறந்த தீமை என்பதை யார் அறிந்திருப்பான், அதாவது எது ரொம்ப கொடூரமான தீமை என்று அறிந்து அதிலிருந்து விலகுவானோ அவன்தான் புத்திசாலி என்று சொன்னார்கள். அதில் செய்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மேலான பெரியவர்களை, எப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பாவங்கள் என்று எதுவெல்லாம் மார்க்கம் சொல்லி இருக்கிறதோ அதன் அருகிலேயே சென்று விடக்கூடாது. குறிப்பாக மது, போதை வஸ்துக்கள் இவைகளிலிருந்து நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அது அருவருப்பானது, அது ஹராமானது, அது எல்லா பாவங்களுக்கும் தலையானது என்று வரலாற்றின் வழியாக நம்ம சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு உணர்த்த வேண்டும். வல்ல நாயன் நம்மை சாலிஹீன்களில் சேர்த்தருள் புரிவானாக.
பாவங்களிலிருந்து தூர விலகக்கூடிய நல்லவர்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.